ஹாய், ஹலோ, வணக்கம் மக்களே. மற்றும் ஒரு அங்காடி தெரு நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்திக்கிறதுல மகிழ்ச்சி. இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு தெரியும், வார வாரம் dress review, food review, jewel review அப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட ரிவ்யூஸை உங்களுக்காக கொடுத்துட்டு இருக்கிறது வழமை. அந்த வகையில இன்று ஒரு வித்தியாசமான காணொலியூடாக உங்களை சந்திக்கிறதுல மகிழ்ச்சி. ஸோ எங்க இணைஞ்சிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, ஏசியன் ஹோம் கர்டீன்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஷாப்புக்கு தான் இணைஞ்சிட்டு இருக்கோம். இங்க வந்து விதவிதமான கர்டீன்ஸ் வகைகள் எல்லாம் இருக்கு. ஸோ என்ன மாதிரியான ப்ரைசஸ் எல்லாம் இங்க இந்த கர்டீன்ஸ் எல்லாம் ரெடி பண்ணி கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லித்தான் இந்த தொகுப்பினூடாக இணைந்திருந்து பார்க்க போறீங்க. இப்ப நிகழ்ச்சிக்குள்ள போலாம் வாங்க. ஓகே மக்களே, ஏசியன் ஹோம் கர்டீன்ஸோட ஓனர் தான் இணைஞ்சிட்டு இருக்கோம். ஸோ வணக்கம் ப்ரோ, உங்களோட பெயர்?
வணக்கம், என் பேர் முகமது நிஸ்லா.
ஓகே, நிஸ்லாக். சரி நிஸ்லாக், இந்த ஷாப்பை வந்து எத்தனை வருட காலமாக இயக்கிட்டு வரீங்க?
நான் ஒரு 7 வருஷமா
ஓகே, 7 வருஷமா இயக்கிட்டு வரீங்க. ஸோ மக்களோட ஆதரவு அப்படின்றது வந்து பலத்த வகையில் இருந்தபடியே தான் இந்த 7 வருஷம் அப்படின்னு சொல்லி டிராவல் பண்ணிட்டு இருக்கீங்க. ஸோ இந்த கடை வந்து புதுதா ஓபன் பண்ணிருக்கீங்க இல்லையா?
இப்போ புதுசாக தான் ஓப்பன் பண்ணேன், ஒரு மாதம் வரைக்கும். அதுக்கு முன்னால் நாங்கள் கேகே ரோட்டில் ஹோம் கட்டின் ரெண்டு வச்சுருந்தோம்.
ஓகே,
அதுதான் இப்போ நாங்கள் ஏசியன் ஹோம் கட்டின் ரெண்டு இங்கே வச்சுக்கிறோம்.
சரி சரி, ஓகே. இப்போ அதுக்கு கிடைச்ச ஆதரவு இந்த ஷாப்புக்கு உங்களுக்கு கிடைக்கிறது.
கிடைக்குது கிடைக்குது ரொம்ப.
ஓகே, அதுல இருந்த கஸ்டமர்ஸ் உங்களை தேடி இங்க இங்க வர.
அதில் இருக்கிற கஸ்டமரும் வராங்க, புதுசாக இதுக்குள்ளால போகிற கஸ்டமரும் எங்கிட்ட வராங்க.
ஓகே, சரி. உங்கள்கிட்ட வந்து என்ன விதமான விடயங்களை இங்க யூனிக்கா நீங்க செய்துட்டு வரீங்க?
நாங்கள் வந்து இப்போ ஃபிட் பண்ணுறதுலேருந்து, நாங்கள் கேட்டின் க்ளீன் பண்ணுறதுலேருந்து, அயன் பண்ணுறதுலேருந்து எல்லாம் செஞ்சுட்டு வரோம்.
ஓகே, இப்போ ஒருத்தவங்க வந்து நீங்க அவங்களோட ஹோமுக்கு வந்துட்டு இந்த மாதிரி கர்டீன்ஸ் ஃபிக்ஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொன்னா பேசிக் ஒரு ப்ரைஸ் அப்படின்றது இதுல இருந்து ஸ்டார்ட் ஆகுது.
பேசிக்கெல்லாம் இந்த பின்னால் பேக்ரவுண்டில் போட்டிக்கு அதான் பேசிக்கண்டு வாரது வளமையாக.
ஓகே, சரி. இப்போ ஒரு துணிகளை பொறுத்து அதோட ப்ரைஸ் மாறுபடுமா?
துணியோட குவாலிட்டியை பொறுத்து ப்ரைஸுகள் மாறும்.
ஓகே, நார்மலா அப்ப ஒரு 4 அடி 5 அடி அப்படித்தான் நீங்க இதுல கணக்கு பாக்குறது.
சின்ன சின்ன ஓ ஆமாம் ஆமாம்.
ஸோ அது என்ன மாதிரி அதோட டீட்டெயில் கொஞ்சம் சொல்லுங்க.
ஒரு 4 அடி கதவு கண்டா நார்மலாக உங்களுக்கு முடியும் வந்து 7200 ரூபா முடியும் ஒரு செட், ஃபுல் செட்.
ஆஹா, ஓகே, சரி. அதை தாண்டி இப்ப நிறைய விடயங்கள் இங்க நீங்க உள்ளடக்கி வச்சிருக்கீங்க. ஸோ தொடர்ந்தும் எல்லாம் ஒவ்வொன்று ஒன்றா பாக்குறதுக்கு நாங்களும் தயாரா இருக்கோம். அதை தாண்டி இப்ப ஒரு ஆர்டர் அப்படின்னு சொல்லி வரும்பொழுது எத்தனை நாளைக்குள்ள நீங்க செய்து கொடுக்கக்கூடிய மாதிரி?
நாங்கள் 3 நாளில் டெலிவரி செய்வோம்.
3 நாளைக்குள்ள டெலிவரி செய்வீங்க.
3 நாள்லேயே செய்வோம்.
சரி, நீங்க இப்ப பிக்ஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொன்னா?
ஃபிட் பண்ணுறேன்டா நாங்கள் இப்போ வந்து முதல் நாள் போய் ஃபிட் பண்ணிவிட்டு நாங்கள் அதுக்கு 3ஆவது நாள் வந்து கேட்டுனை கொண்டு போய் கொழுவோம்.
ஆஹா, ஓகே, சரி.
அப்படி
அதுக்கு இப்ப நீங்க போயிட்டு பிக் பண்றதுக்கும் ஏதாவது எக்ஸ்ட்ரா பேமெண்ட்ஸ் அந்த மாதிரி?
இல்லை இல்லை இல்லை, எல்லாம் இந்த இதுக்குள்ளேயே வருது.
ஆஹா, எல்லாமே இதுக்குள்ளேயே டோட்டலா உள்ளடக்கி இருக்கிறீங்க.
எல்லாம் இந்த 1200 ரூபாய்க்குள்ளேயே வருது.
சரி சரி. அதை தாண்டி வந்துட்டு இப்ப வெளி மாவட்டங்கள்ல இருக்கக்கூடியவங்க, வெளி மாகாணங்கள்ல இருக்கக்கூடியவங்களுக்கான அப்ரோச் வந்து எப்படி உங்களை கண்டக்ட் பண்ணிக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கு?
எனக்கு கூடுதலாக ஃபாரினர்ஸோட தான் கூடுதலாக வாரது.
ஆஹா
அவங்க வந்து என் ஷொப்புக்கு வந்து இப்போ ஆர்டரை தருவாங்க. நாங்கள் அதுக்கேற்ற மாதிரி தச்சு அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் பார்சலும் போட்டு விடுவோம். கூடுதலாக வெளிநாட்டு ஆர்டர்கள் தான் கூடுதலாக வாரது.
ஆ
மற்ற வந்து இங்கேருந்து வந்து போட்டு பருத்துறை சுண்ணாத்துலேருந்து வர இல்லாட்டி நாங்களே கொண்டு போய் அந்த சாமானை கொண்டு போய் கையில் கொடுக்குற மாதிரி செட் பண்ணி வச்சுக்கணும்.
ஆ ஓகே. அப்படி கொடுக்கும் பொழுது டெலிவரி சார்ஜ் எக்ஸ்ட்ராவா?
இல்லை இல்லை, எல்லாம் இதுக்குள்ளேயே வருது.
ஆஹா
டெலிவரி சார்ஜ் ஏன்டா கஸ்டமர் வந்து நாங்கள் பழைய இதுக்கு பழக்கிறதுக்காக வந்து நாங்களே வந்து டெலிவரி சார்ஜ் வாங்காமல் நாங்களே கொண்டு போய் அவங்களோட கையில் பொருளை கொடுத்து போட்டு தான் நாங்கள் அட்வான்ஸ் வாங்கின இல்லை மீதி கழிச்சு போட்டு மிச்ச காசு வாங்குவோம்.
ஆ சரி, ஓகே.
அப்படித்தான் நாங்கள் செஞ்சு கொண்டு வரோம்.
இப்ப வந்துட்டு இப்ப நீவா இங்க இந்த தெருவுல ஜெம்மாதரு தெரு அப்படின்னு சொல்லிக்கிறேன் இல்லையா? சோ இதுல வந்து ஓபன் பண்ண காரணத்தினால டெலிவரி மற்றது பிக்ஸ் வந்து எல்லாமே வந்து இங்க ஃப்ரீயா பண்ணிட்டு இருக்காங்க. கண்டிப்பா நீங்களும் இவங்களை நாடும் பட்சத்துல உங்களுடைய இல்லங்களையும் அழகாக்கி கொள்ள முடியும். ஸோ கர்டின் அப்படின்றது வந்து எங்களுடைய இல்லங்களுக்கு ஒரு ரிச் லுக்கை கொடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஸோ இப்போ கர்டின்ஸை வந்து நாங்க ஒரு டிமாண்டா நாங்க வீட்டுல ஃபிக்ஸ் பண்ணும் பொழுது அது வந்து எங்களுடைய ஹோமோட லுக்கையே வந்து டோட்டலி சேஞ்ச் பண்ணக்கூடிய மாதிரியான ஒரு வேல்யூ அதுக்கு இருக்கு. ஸோ அந்த வகையில வந்து இங்க நிறைய விதமான கர்டின்ஸ் இருக்கு, நெட் கர்டின்ஸ் இருக்கு. அண்ட் மெட்டீரியல் சொல்லுங்க என்னென்ன இருக்கு அப்படின்னு சொல்லி.
மெட்டீரியல் ரிலன் மெட்டீரியல் இருக்குது, மற்றது சேர் மெட்டீரியல் இருக்குது, மற்ற வேட்டிக்கல் இருக்குது, எல்லாம் இருக்குது இங்கே.
ஓகே, எல்லா கலர்ஸ்லையும் எல்லா மெட்டீரியல்லையுமே இருக்கு. ஸோ நிறைய நிறைய டிசைன்ஸை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. உங்களோட ஹோமுக்கு என்ன சூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி இந்த தொகுப்பினூடாகவே நீங்க ஈஸியா பார்த்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ நாங்கள் ஒவ்வொரு ஒவ்வொரு மெட்டீரியல்ஸ் அண்ட் ஒவ்வொரு ஒவ்வொரு டிசைன்ஸ். ஸோ இப்போ இவங்க எங்களுக்கு நேரடியா அதெல்லாம் தச்சு கூட காட்டுறதுக்கு தயாரா இருக்காங்க.
ஓகே,
ஸோ கண்டிப்பா தொடர்ந்து நிகழ்ச்சியினூடாக இணைந்திருங்க. இப்போ வந்து நாங்கள் அந்த மெட்டீரியல்ஸ் அதோட டீடைல்ஸ் எல்லாம் பார்க்கலாம். ஓகே நேர்களே, அப்படியே வந்து பாத்தீங்கன்னா விதம் விதமா கலர் கலரா டிசைன் டிசைனா நிறைய கர்டின்ஸ் எங்களால பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. சரி, இதோட டீடைல்ஸ் சொல்லுங்க.
இதண்டா வந்து இந்த ஃபுல் செட்டுண்டா வந்து நாங்கள் வந்து கொடுப்போம் வந்து 10,200 ரூபாய்க்கு கொடுப்போம். இந்த ஃபுல் செட் ரெண்டு மெரூன் கலர் இந்த கோல்டு கலரும் கொடுப்போம், 10,800 ரூபாய்க்கு கொடுப்போம்.
ஓகே, இப்ப வந்து நீங்க இதை எதனூடாக கணக்கு பாக்குறீங்க? இப்ப ஒரு அடிக்கு இந்த மாதிரி அல்லது போனால்
நாங்கள் வந்து இது பார்க்குறது வந்து ஒரு அடிக்கு அப்படித்தான் பார்க்குறேன், அடி கணக்கு தான் பார்க்குறேன்.
அடி கணக்கு தான் இதுல பாக்குறது. சரி, ஆஹா, ஓகே.
உயரத்துக்கு காசு இல்லை, அகலத்துக்கு தான் காசு.
இப்ப ஒரு அடிக்கு எவ்வளவு?
ஒரு அடிக்கு வந்து 1800 ரூபா வரும்,
1800. அப்ப 10 அடிக்கு அப்படின்னு பொழுது 18,000 அப்படியா? சரி, ஏதாவது ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட் அந்த மாதிரி?
18,000 ரூபா வரும். இந்த வீடியோ பார்த்துட்டு வந்தால் பெரிய டிஸ்கவுண்ட் வந்து கொடுக்கலாம்.
சரி, அப்ப மிஸ் பண்ணிடாதீங்க. சரி, ஓகே. அடுத்த செக்ஷன் பார்க்கலாமா?
இது வந்து பிரிண்ட்னு சொல்கிறது இந்த மெட்டீரியல். இது வந்து ஏசி போட்ட இதுக்கு வந்து போட்டால் வந்து அது ஏசி வந்து அப்படி உள்ள திக்கா பிடிச்சி நிற்கிற மாதிரி மெட்டீரியல் தான் இது.
ஓகே, இப்ப ஏசியை வெளியில விடாமல் அதை சேஃபா உள்ள வச்சிருக்கிறதுக்கு இந்த மாதிரியான மெட்டீரியல் சூஸ் பண்ணா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்றீங்க.
விடாமல் நல்லா இருக்கும்.
சரி, இதோட பிரைஸ் என்ன மாதிரி?
இதில் ப்ரைஸ் வந்து 900 ரூபா மீட்டர்.
ஒரு மீட்டர் 900 ரூபாய்.
900.
இப்ப ஒரு அடி அடிக்கணக்கு தானே நீங்க பாக்குறீங்க. சோ இது அடிக்கணக்கு என்ன மாதிரி?
அடிக்கணக்குன்னா 3200 ரூபா வரும் இந்த ஒரு செட்.
இந்த ஒரு செட் ஒரு அடிக்கு 3000.
3000 ஒரு அடிக்கு இல்லை, 3 அடி கிடக்குது.
3 அடிக்கு. இதுல இருக்கிறது 3 அடி அப்படின்றனால ஓகே ஓகே.
3 அடி நாங்கள் 3200 ரூபாய்க்கு கொடுப்போம் ஆஃபராக.
இப்ப ஒரு அடி அப்படின்னு சொன்னா
ஒரு அடி என்றா வந்து இந்த இவ்வளோ தான் ஒரு அடி.
அவ்வளவு என்ன மாதிரி?
அதண்டா வந்து ஒரு அடி என்றா உங்களுக்கு 1600 ரூபாய்க்கு தரலாம்.
1600 ரூபாய்க்கு சேம். அதை விட குறைவா இருக்குது.
அதை விட குறைவாக இருக்கு.
ஏன் அதுக்கும் இதுக்கும் என்ன டிஃபரன்ஸ்?
சின்ன சின்ன துணி டிஃப்ரெண்ட் வித்தியாசம்.
ஓகே, அது கொஞ்சம்
அது வந்து 900 ரூபாண்டா, இது 800 ரூபா மீட்டர்
துணி டிஃப்ரெண்ட் அப்படின்னு. ஆனா இது வந்து அதை விட குவாலிட்டி வைஸ் நல்லா அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன்.
குவாலிட்டி. ஆமாம்,
என்னன்னா ஏசி எல்லாம் ப்ரொடெக்ட் பண்றது அப்படின்னும் பொழுது கொஞ்சம் இது லுக் வைஸாகவும் ரிச்சா இருக்கு அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ உங்களுக்கு என்ன மாதிரி இருக்கு சொல்லுங்க இதை பத்தி.
இது வந்து கூடுதலாக கஸ்டமர் விரும்புகிறதால தான் நான் இதில் சாம்பிள் ஷோ போட்டேன். அதனால இதில் போட்ட நாள்லேருந்து ஓட்டம் தானே இது.
சரி.
மற்ற வந்து புது புது செலெக்ஷன்லாம் அடித்து போட்டு சுற்று வர நாங்கள் போடுறதெல்லாம் வந்து புதுசாக இந்த கிழமையில வர செலெக்ஷன் ஃபுல்லாக தான் நாங்கள் போடுறது. அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் ஒரு கிழமைக்கு ஒரு கிழமைக்கு ஒருக்கா செலெக்ஷன் மாற்றின்னு போகிறது.
சரி, இப்ப நிறைய கஸ்டமர்ஸ் வந்து உங்கள்ட்ட இதே மாதிரி நிறைய ஆர்டர் பண்ணிட்டு இருக்காங்க. சரி, ஒரு கஸ்டமர் வந்து இந்த துணியில நிறைய கஸ்டமர்ஸ் அதிகமா வாங்குற ஒரு மெட்டீரியல் அப்படின்னு சொன்னா இதை சொல்லுவீங்க?
இப்போ பிளெயினில் கூடுதலாக பிளெயினில் பிரிண்ட், மற்ற வந்து அந்த பிளாக்ல ஒயிட் அப்படி உள்ளுக்குள்ள நெட் போட்டு அப்படித்தான் கூடுதலாக விரும்புகிறாங்க எல்லாரும்.
ஓகே நேயர்களே, இப்ப அடுத்து வந்து நெட்ல வந்துட்டு இந்த கர்டன்ஸ் இருக்கு. ஸோ இது வந்து யூனிக்கா இருக்குது. ஆனா வந்து இது என்ன சார் இந்த உள்ளுக்க வர்றது ஜன்னல்?
ஜன்னலுக்குள்ளே வரும் நெட்,
ஓகே, இதுக்கு மேல இன்னொரு கவர் மாதிரி.
இன்னொரு கேட்டின் வரும்
சரி, அவங்க வந்து நிறைய ஒர்க் செய்திருக்கிறாங்க. ஸோ அதுல வந்து அவங்க ஷோ பண்றதுக்கு தயாரா இருக்காங்க. இந்த நெட் வச்சு அவங்க வந்து ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்த விடயம். ஓகே, அவங்க காட்டின மாதிரி பாத்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னா இந்த கர்டின் வந்து உள்ள இந்த ஜன்னலுக்குள்ள இதை விட்டுட்டு வெளியில வந்து பிளேன்ல இன்னொரு கர்டின் போட்டிருந்தாங்க.
ஜன்னலுக்குள்ளே வர்றது.
ஸோ அது வந்து கூட இந்த ஹோட்டல் ரூம்ஸ்ல பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். உங்களுடைய அறைகளையும் ஹோட்டல் அறைகள் மாதிரி மாத்தணும் அப்படின்னு சொன்னா கண்டிப்பா இவங்களோட இந்த கர்டின்ஸை நானுங்க உங்களோட வீட்டுக்கும் உங்களோட அறைகளுக்கும் என்ன சொல்றது ஒரு ஹோட்டல் லுக்கை கொடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். சரி, அடுத்து ஓகே மக்களே, இப்ப என்னோட கையில என்னடா புத்தகம் வச்சிருக்கா அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, ஸ்கூல்லயே நாங்க புக் படிக்க மாட்டோம், இங்கேயா படிக்க வந்திருக்கோம் அப்படி இல்லைங்க. அதாவது வந்து இந்த புக்ல வந்து பாத்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னா இங்க இருக்கக்கூடிய மெட்டீரியல்ஸ் டிசைன்ஸ் எல்லாமே வந்து இதுல உள்ளடக்கி இருக்காங்க. ஸோ இது டிசைன் புக் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். சாம்பிள் என்னென்ன டிசைன்ஸ் உங்களுக்கு இந்த துணி வேணும் அப்படின்னு சொல்லி சொன்னா அவங்க கண்டிப்பா அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு வந்து ரெடி பண்ணி கொடுப்பாங்க. இதுல பாத்தீங்கன்னா நிறைய கலர்ஸ், நிறைய டிசைன்ஸ். ஸோ இந்த புக் ஃபுல்லாவே இருக்குது. இது வந்து நீங்க என்ன மாதிரி கஸ்டமர்ஸ் வந்து இந்த ஆர்டர் பண்ணா நீங்க அதுக்கேற்ற மாதிரி துணி எடுத்து எல்லாமே.
அதுக்கேற்ற மாதிரி துணி எல்லாம் எடுத்து நாங்கள் அதுக்கேற்ற மாதிரி அடித்து கொடுப்போம்.
ஓகே, இப்ப கஸ்டமர்ஸ் ஒரு துணி தங்கட விருப்பத்துக்கு எடுத்துட்டு வந்தாலும் நீங்க செய்து கொடுக்க தயார்.
அதுவும் செஞ்சு கொடுப்போம்.
ஓகே, அதுக்கு என்ன மாதிரி பிரைஸ்?
அதுக்கு வந்து எங்களுக்கு தையல் கூலி மட்டும்தான் வரும்.
ஆஹா,
நாங்கள் என்ன சாமான் போடுறோமோ அதுக்கேற்ற மாதிரி அதுக்குரிய ரேட் வரும்.
ஓகே, தையல் கூலி அப்படின்னும் பொழுது என்ன மாதிரி?
தையல் கூலி என்றால் ஒரு அடிக்கு வந்து 200 ரூபா எடுப்போம் நாங்கள் தைச்சு கொடுக்குறது.
ஒரு அடிக்கு 200.
ஒரு அடிக்கு 200 ரூபா.
இப்ப உங்கள்கிட்ட எடுக்கிறது லாபமா, துணி வெளியில எடுக்கிறது லாபமா?
நாங்கள் வந்து கடையோட வெளியால் எடுக்கிறதோட இங்கே எடுக்கிறதுக்கு நாங்கள் 50 ரூபா லெஸ் பண்ணி தான் விடுறோம். அதனால் அப்படி குறைச்சி தான் கொடுக்குறோம்.
ஓகே ஓகே,
ஆனால் வெளியால் எடுக்கிறதுக்கும் எங்கிட்ட எடுக்கிறதுக்கும் ரொம்ப டிஃப்ரெண்ட் இருக்குது.
சரி சரி. இப்ப வெளியில நீங்க எடுத்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னா கேஷ் வந்து கூட தான் பே பண்ண வேண்டி வரும். ஸோ இவங்க கிட்ட அவங்க வந்து ரெகுலரா எடுக்கிற கடையில் எடுக்கிறபடியா அவங்களுக்கு ஒரு ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட் கொடுப்பாங்க. அது வந்து உங்களுக்குமே கண்டிப்பா ஒரு டிஸ்கவுண்ட்ல அட் ஆகும். அதனால வந்துட்டு உங்களுக்கு லாபம் தான். ஸோ இங்கேயே வந்து நீங்க உங்களுக்கான துணிகளை வந்து ஆர்டர் பண்ணி அதுல நீங்க உங்களோட கர்டன்ஸை தச்சு கொண்டீங்க அப்படின்னு சொல்லி சொன்னா உங்களுக்குமே அது ஒரு பெரிய லாபமா இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். ஸோ இங்க பாத்தீங்கன்னா நிறைய வெரைட்டிஸ், நிறைய கலர் எல்லாமே எங்களால பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. ஸோ நிறைய டிசைன்ஸ், அதாவது வந்து ஒரு புக் ஃபுல்லாவே இருக்குது அப்படின்னு சொல்லும் பொழுது ஆச்சரியமா தான் இருக்கு. கர்டீன்ல இவ்வளவு வகையா அப்படின்னு சொல்லி எனக்கே இன்றைக்கு தான் தெரிஞ்சுது. ஸோ நீங்களும் கண்டிப்பா உங்களுடைய வீடுகள்ன்றதை தாண்டி நிறைய பேர் வந்து இந்த ஹோட்டல்ஸ் ரன் பண்ணக்கூடியவங்க இருப்பாங்க. ஸோ வந்து நிறைய வெட்டிங் ஹால்ஸ் அந்த மாதிரி ரன் பண்ணி கொண்டிருக்கிறவங்களுக்குமே வந்து இது ஒரு நல்ல சான்ஸா இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். ஸோ இந்த நிகழ்ச்சியை பார்த்துட்டு வாரோம் அப்படின்னு சொல்லி இவங்களுக்கு நீங்க சொல்லும் பட்சத்துல உங்களுக்கான ப்ரைஸ் அப்படின்றது வந்து நல்ல டிஸ்கவுண்ட்ல தான் கொடுப்பாங்க. ஸோ இது என்ன மாதிரி?
இது வந்து மீட்டர் வந்து நாங்கள் 800 ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
ஓகே ஓகே, இது என்ன? இதுவுமே சேம்.
இது ரிலைன் மெட்டீரியல்.
இது எடுக்கிற வீதம் எப்படி இருக்கு மக்கள்?
இது வீதம் கூடத்தான், கூடுதலாக வெளிநாட்டுக்கு தான் இது கொண்டு போகிறது.
இதோட பாவனை அப்படின்றது எப்படி இருக்கும்?
பாவனைக்கு சும்மா நார்மலாக சொல்ல போனால் ஒரு 15 வருஷம் பாவிக்கலாம் நார்மலாக.
அடுத்து வந்து இந்த கர்டன்ஸ் பத்தி சொல்ல போறாரு. சோ இதை பத்தி கண்டினியூ பண்ணுங்க.
இதெண்டா வந்து வளமையாக காலங்காலமாக எத்தனை காலம் போனாலும் இந்த கேடின் தான் வளமையாக போடுவாங்க. இதில் மெரூன், ப்ளூ, க்ரீன், பிங்க் அப்படி 4-5 கலர்கள் அந்த புக்கில் ஏற்ற மாதிரி நீங்கள் புக்கில் பார்த்த மாதிரி இதில் கலர்ஸுகளுக்கு இதுதான் வளமையாக. இப்போ கிரே ஒயிட் பெயிண்ட் அடித்தாலும் பிளாக் அண்ட் ஒயிட் போடுவாங்க, இப்போ ஒயிட் பெயிண்ட் அடித்தா ப்ளூ போடுவாங்க. அப்படி அதுக்கேற்ற மாதிரி கலருக்கு ஏற்ற மாதிரி இவங்க சைஸ் பண்ணால் இது காலங்காலமாக இருக்குது. இப்போ கேட்டின் எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு 7 வருஷம் தான் எனக்கு கேட்டின். ஆனால் 7 வருஷத்துக்கு இந்த கேட்டின் நான் அடித்து கொடுத்தே தான் இதான் கூட வளமையா.
ஏன் அப்படி இதுக்கு ஒரு ஸ்பெஷாலிட்டி?
ஏண்டா இது இப்போதான் பிளெயின் வருது, பிரிண்ட் வருது, நடுவுக்குள்ள கலந்து அப்படி டிஃப்ரெண்டாக அடிக்கிறாங்க. இது காலங்காலம் எத்தனை காலம் போனாலும் இந்த துணி மாறாது.
ஓகே, இந்த ட்ரெண்டிங் அப்படின்னு சொல்றது வந்து மாறாத ட்ரெண்டிங். இப்பயுமே வந்து ட்ரெண்ட்ல இருக்கக்கூடிய மாதிரியான ஒரு வகை தான் இந்த வகை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ரொம்பவுமே அழகாத்தான் இருக்கு பார்க்கும் பொழுது எங்களுக்கு. அதனாலதான் வந்து மக்கள் இதை விரும்புறது வந்து இன்னும் விடுறாங்க இல்லை. ஸோ அதிகமா வந்து இதை வந்து பர்ச்சேஸ் பண்ணி கொண்டிருக்கிறாங்க. ஸோ இதோட பிரைஸ் என்ன மாதிரி?
இதோட ப்ரைஸ் வந்து நார்மலாக வெளியால் விற்கிறாங்க 850 ரூபா. நாங்கள் கடையில் கொடுக்குறோம் 750 ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
ஓகே, சரி, ஒரு அடிக்கு அப்படின்னு ஃபிக்ஸ் பண்ணும்போது
ஒரு அடிக்கண்டா வந்து நாங்கள் 1700 ரூபாய்க்கு கொடுக்குறோம். ஃபுல்லாக நாங்களே வீட்டை கொண்டு போய் ஃபிட் பண்ணி விடுவோம் ஃபுல் செட்.
1700 ரூபாய். ஓகே, சரி. இப்ப இதை பார்த்துட்டு இது நான் பிடிச்சிருக்கு அப்படின்னு சொன்னா நீங்க இதை எங்களுக்கு உடனே தரக்கூடிய மாதிரியும் வசதி இருக்கா?
ஸோ வசதி
சரி, இப்ப எங்கட வீட்டினுடைய அளவுகள் அதை பார்த்துட்டு நீங்க கரெக்ட் பண்ணி கொடுப்பீங்க.
கரெக்ட் பண்ணி உயர அவங்களோட ஹைட்டை குறைச்சி போட்டு நான் அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் தருவோம்.
ஆஹா, ஓகே, சரி சரி. மக்களே, அதாவது வந்து நீங்க இப்ப இவங்களோட ஷாப்பை விசிட் பண்றீங்க, இந்த மாதிரி கேட்டின் உங்களுக்கு பிடிச்சிட்டு உங்களோட இடத்துக்கு ஏற்ற மாதிரி இருக்கு அப்படின்னு சொன்னா அவங்க கிட்ட நீங்க உடனே ஆர்டர் பண்ணும் பட்சத்துல உங்களுக்கு ஏற்ற மாதிரி அவங்க சைஸ் எல்லாம் அட்டாச் பண்ணிட்டு கண்டிப்பா உங்களுக்கு வந்து அவங்க உடனே ரெடிமேடா கொடுக்கக்கூடிய மாதிரியான ஸ்பெஷாலிட்டியுமே இங்க இருக்குது. ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு அடிக்கு 1700 ரூபாய் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ மீட்டர் வந்து 850. கண்டிப்பா ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட் உங்களுக்கு இருக்குது. நம்ம அங்காடி தெருவை பார்த்துட்டு வரோம், DANTV அங்காடி தெருவை பார்த்துட்டு வரோம் அப்படின்னு ஒரு சொல்லுங்க, அவங்க வந்து உங்களுக்கு மனசு வச்சு இதை பண்ணி கொடுப்பாங்க. சரி, இப்ப அடுத்த செக்ஷன் போலாம்.
இது வந்து ஃபோனில் பார்த்த டிசைன் தான் இது. ஜன்னலுக்கு மட்டும் ஒயிட் நெட் வந்து வெளியால் இப்படி ரெண்டு பக்கம் கட்டுற மாதிரி இப்படி வரும். இப்போ உங்களுக்கு பிளெயினும் பிரிண்டும் கலந்து போடுறேன்டா இப்படி வரும். ரெண்டு பக்கம் பிளெயின் தனியாக போடுறேன்டாலும் போடலாம். இது ஒரு புது பேட்டர்னாக இப்போ போய் கொண்டு இருக்குது. ப்ரைஸ் வந்து இது 1800 ரூபா போகுது ஒரு அடி ஃபுல் செட். ஆனால் உள்ளுக்குள்ளே வர்றது வந்து 1300 ரூபாய்க்கு நாங்கள் கொடுத்து கொண்டு வரோம். உள்ளுக்குள்ளே வர்றது ஒயிட் நெட்.
தலை வந்து களத்துல இறங்கிட்டாரு. அதாவது கேட்டி நம்மளுக்காக லைவாவே தச்சு காட்ட போறாரு. ஸோ என்ன மாதிரி அவர் தைக்கிறார் அப்படின்னு சொல்லி நாங்களும் பார்க்க தயாரா இருக்கோம். அப்படி நேரடியா நாங்க டெலிகாஸ்ட் பண்றதுக்கும் ரெடியா இருக்கோம். ஸோ ஸ்டார்ட் பண்ணிடுவோம். ஓகே, எவ்வளவு நாள் டைமுக்குள்ள நீங்க இந்த ஒரு கேட்டினா தைச்சு முடிச்சிருவீங்க?
நாங்கள் இப்போ அவசரமாக வராங்களுக்கும் ஒரு நாள்லையும் டெலிவரி செஞ்ச நாளும் இருக்குது கூடுதலையாக.
ஆஹா,
மற்ற வந்து கூடுதலையாக கேட்டுன்னு வந்தாலே எல்லாம் முடிஞ்சு போட்டு தான் ஃபினிஷிங் ஆகிட்டு தான் எல்லாரும் வருவாங்க வளமையாக. அப்போ நாங்கள் அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் செட் பண்ணி நிற்கிறோம்.
Okay okay. இப்ப ஒரு அடி அப்படின்னும் பொழுது எவ்வளவு டைம் ஆகும் ஒரு அடிக்கு நீங்க தைக்கிறது?
இப்போ ஒரு அடிக்கு அடிக்கிறேன்னா எனக்கு ஒரு ஃபுல்லாக ஒரு கேடி நார்மலாக தைக்கிறேன்னா ஒரு அரை ஹவர் போதும்.
அரை மணி நேரத்துக்குள்ள தைச்சிருவீங்க.
அரை மணி நேரத்தில் ஃபுல்லாக தைச்சி முடிச்சு
எத்தனை அடிக்கான கட்டி?
4 அடிக்கு ஃபுல்லாக அரை மணி.
4 அடிக்கு ஃபுல்லா அரை மணி நேரத்துல தைச்சு முடியும். வேற லெவலுங்க. சரி, ஓகே. இது என்ன மாதிரி டிசைன்ல தைக்கிறதுக்கு ரெடியா இருக்கீங்க?
இது வந்து அவங்க துணி கொண்டு வந்து தந்தாங்க வெளிநாட்டுக்கு போகிறதுக்கு.
ஓகே,
இதுக்கு மேலே இப்படி ஃப்ளீட் பண்ணி மேலே பட்டன் கட்டணும்.
ஆஹா,
அது என்ன மாதிரின்னா அந்த அதில் இருக்குது அந்த பட்டன் வெளிநாட்டிலேருந்து கொண்டு வருவாங்க.
சரி,
அந்த பட்டனை கட்டி கொடுக்கணும்.
ஓகே. இப்ப நீங்க தை பார்ப்போம் என்ன மாதிரி தைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி. ஸோ நானுமே இதுல இருந்து பழகலாம் அப்படின்னு சொல்லி இருக்கிறேன். பழகி கொடுப்பீங்களா?
ஓ
ஓகே அண்டிட்டாங்க. சரி சரி.
அப்ப எங்களுக்கு ஏதாவது ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட்?
உங்களுக்கு என்ன கேட்டு டிஸ்கவுண்ட் தான் உங்களுக்கு.
அதுதான் பாத்தீங்களா, உங்களுக்காக நாமளும் டிஸ்கவுண்ட் கேட்டுட்டு இருக்கோம். சரி, கண்டிப்பா நீங்களும் மிஸ் பண்ண மாட்டீங்க அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். ஸோ அண்ணா மனசு வச்சு உங்களுக்காக பண்ணி கொடுப்பாரு நல்ல ஒரு டிஸ்கவுண்ட்ல. கண்டிப்பா நீங்களுமே அவங்கள நாடுங்க. அதாவது இந்த லொகேஷனை சொல்லிடுங்க, அவங்க எங்கன்னு யோசிப்பாங்க.
லொக்கேஷன் ஜப்னா டபுள் பெட்ரோல் செட், அதுக்கு முன்னால் நின்று அதுக்கு முன்னால் ஒரு ஜிம் ஒன்று இருக்குது. அந்த ஜிம்முக்கு முன்னால் ஒரு வலது பக்கம் ஒரு ரோட் ஒன்று போகுது. அது என்னன்னு சொல்றது, செம்மாதர் ஒலங்குன்னு சொல்லுவாங்க. நீங்கள் டபுள் பெட்ரோல் செட்டுக்கிட்ட வந்து கோல் அடித்தாலும் நான் அதுக்குரிய ஏற்பாடு நான் செய்வேன்.
சரி, கால் அடிக்கிறேன் அவங்க கேட்பாங்க நம்பர் தந்தீங்களா அப்படின்னு சொல்லி.
ஓ, நம்பர் அதில் போடுறது தான்.
நம்பரை சொல்லுங்க நீங்க.
நம்பர் 076 248 47 82.
சரி, இதுக்கு வந்து நீங்க கால் பண்ணிருங்க. ஸோ பெண்டோலிஸ் உங்களோட கண்டாக்ட் நம்பர் எடுக்கிறாங்களா தெரியல. சரி, ஓகே ஓகே, நீங்க ஸ்டார்ட் பண்ணுங்க.
ஓகே.
ஓகே மக்களே, அப்படி வந்து ஏசியன் ஹோம் கர்டின்ஸ் அப்படின்ற சொல்லக்கூடிய ஷாப்ல தான் இணைஞ்சிட்டு இருக்கோம். அங்க வந்து ஒரு கஸ்டமர் இணைஞ்சிட்டு இருக்காரு. ஸோ வணக்கம் ப்ரோ, உங்களோட பெயர் என்னது?
வணக்கம். முனில் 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 முனில்.
ஓகே, முனில். சரி, ஓகே, எப்படி இருக்கிறீங்க?
நல்லா நல்லா ஓகே ஓகே.
ஓகே, இப்ப வந்து நீங்க இந்த ஷாப்புக்கு வந்திருக்கிறீங்க. ஸோ நீங்க ஏற்கனவே இந்த கடைக்கு வந்திருக்கிறீங்களா?
ஓ, ஏற்கனவே வந்து எங்களோட ஆர்டர் ஒன்று பார்த்துட்டு அப்புறம் நம்ம வீட்டுக்கு கொஞ்சம் போட்டு செஞ்சாங்க. வீட்டுக்கு வந்து செஞ்சு தந்தாங்க. விலையும் ப்ரைஸும் ஓகே, கொஞ்சம் குவாலிட்டியும் ஓகே. இது மற்ற இடங்களை விட கொஞ்சம் ப்ரைஸ் ஓகே.
ஓகே, சரி, இப்ப உங்களோட வீடு வந்து இந்த கர்டின்ஸ் பூட்டுறதுக்கு முதல் எப்படி இருந்துச்சு, இப்ப எப்படி இருக்கு அந்த லுக்?
கர்டன் போட்டதை விட கொஞ்சம் ரிச் லுக்காக இருக்குது. முதல்ல சும்மா நார்மலாக இருந்தது. அப்போ அவங்களோட கொஞ்சம் நீட்டாக வேலை கொஞ்சம் டைமாக கொஞ்சம் செஞ்சு தந்தாங்க.
ஓகே, சரி, இப்ப நாங்க இந்த இதை பார்த்துட்டு ரிச் லுக் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் நினைப்பாங்க, நிறைய பிரைஸ் இருக்கும் அப்படின்னு சொல்லி.
இல்லை, அப்படி ப்ரைஸ் சொல்கிறதுக்கு இல்லை, குறைஞ்ச ப்ரைஸ் தான் சார். எல்லா இடத்துலையும் ஏற்ற கம்ஃபர்டபுள்.
ஓகே, உங்களுக்கு ஏற்ற மாதிரி கம்ஃபர்டபுளான பிரைஸ்ல இருக்குது.
ஓகே, எஸ். அப்படி உங்கள் வீட்டில் வந்து செஞ்சு கொடுக்கறனால ஓகே. உங்களே வந்து செஞ்சு ஃபிட் பண்ணி விட்டாங்க.
சரி, இப்ப வீட்டுல நிறைய பேர் விசிட்டர்ஸ் வருவாங்க இல்லையா? சோ அவங்க எல்லாம் பார்த்துட்டு என்ன மாதிரி அதை போயிடுறாங்க?
ஓ, எங்கே எடுத்து எனக்கு எக்கா அப்புறம் இந்த லொக்கேஷன் சொன்னேன்.
ஓகே, அதுக்கப்புறம் நிறைய கஸ்டமர்ஸ் இங்க தேடி வந்துட்டு இருக்காங்க.
வர வர
சரி, ஓகே, ஒரு ஜெனியூனான கஸ்டமரோட review பார்த்துருக்கோம்.
sure, thank you.
ரொம்ப நன்றி.
Okay.
நமக்கு சொல்ல கொள்ள எல்லாம் செய்யறாங்க கேமராமேன் பாத்தீங்களா, நம்மளுக்கு ஒரு வார்த்தை சொன்னீங்களா ஸ்டார்ட் பண்ணிட்டு அப்படின்னு சொல்லி. இது சொல்லுங்க.
இது என்னண்டா வந்து இந்த அப்படி ரிங்ஸ் அடிக்கிறதுக்காக இந்த வளையம் போட்டுட்டு அதில் வச்சு அடிக்கிறது.
ஆஹா, ஓகே,
அப்போ இதில் அதுக்கேற்ற மாதிரி தானே இதுக்கு ஓட்டை போட்டு நிற்கிறோம்.
சரி சரிங்க. இதெல்லாம் நம்மளுக்கு புதுசா இருக்குப்பா. சரி சரி சரிங்க. அதாவது இந்த மாதிரி ரிங்ஸ் இருக்கிறது தெரியும், பட் வந்து இந்த மாதிரி லைவா நாம என்ன மாதிரி அவங்க செய்யறாங்க அப்படின்னு சொல்லி பாக்குறதே டிஃப்ரெண்டா இருக்கு. சரி, பார்க்க ஈஸியா இருக்கு. நாம ஒரு வாட்டி ட்ரை பண்ணலாம்.
ஓ, ட்ரை பண்ணலாம்.
ஓகே, நான் அப்புறம் ஏதோ ஏடா கூட செய்து விட்டுறேன், பாவம் கஸ்டமர்.
இந்த கோட்டுக்கு நேராக வச்சு.
நீங்க வைங்க, நான் அதை புஷ் பண்றேன். சரியா?
ஓகே ஓகே,
ஓகே, இப்ப இத என்ன செய்யணும்?
அமத்து. Right, okay
ஏய், நானும் டெய்லர் ஆயிட்டேன்டா. சரி, ஓகே, சரி, ஓகேவா?
ஓகே.
சரி, நாம ஒர்க் பண்றதுக்கு நம்மளுக்கு எக்ஸ்ட்ரா சேலரி கொடுத்துருங்க. ஓகே நேயர்களே, இப்ப வந்து நாம இது ஃபிக்ஸ் பண்ண போறோம் ரிங்ஸ் எல்லாம். ஸோ அவர் சொல்லி தந்திருக்காரு, எது கீழே எது மேலேன்னு சொன்னாரு, மறந்துட்டேன், சொல்லுங்க.
இதான் கீழே, இது மேலே வரும்.
ஓகே, இந்த பெரியது அகலமா இருக்கிறது கீழே வரும்,
அந்த ரவுண்டாக இருக்கிறது வந்து இந்த வெள்ளையா ஒயிட்டாக இருக்கிறது வந்து கீழே வரும், இது மேலே வரும்.
இது மேல வரும். சரி, நமக்கு சொல்லி கொடுக்குறாரு பாருங்க, நான் செய்யறது சரியா. இதை கீழே வச்சுட்டு வெயிட்,
அந்த நூலெல்லாம் சைட்டுக்கு விட்டுட்டு
இதை வந்து மேல வச்சு
இதை இப்படி வச்சு அமர்த்தினா லொக் பண்ணிட்டாண்டு ஒருக்கா செக் பண்ணி கடைசியில் பார்த்தா ஓகே.
இதை எப்படி அமர்த்திட்டு
இப்படி செக் பண்ணி பார்த்தா ஓகே.
ஓகே, நாமளும் தையல்கார ஆயிட்டேன்டா. சரி சரி, அடுத்ததையும் நானே ஃபிக்ஸ் பண்றேன்.
ஓகே
நல்லா இருக்கு. ஓகேவா செய்யறேன் தானே?
ஓகே ஓகே ஓகே.
அப்புறம் உங்க கஸ்டமர் என்னைய வந்து பிடிச்சிடுவா. சரி, நல்லா இருக்குது. அதாவது இந்த பபிள்ஸ் எல்லாம் அமர்த்தி விளையாடுறோம் தெரியுமா, அது மாதிரி இருக்குது எனக்கு. சரி, ஓகே, இவ்வளவு காணும். அப்புறம் நான் இதே ஃபுல்லா செய்துட்டு இருப்பேன் இந்த முழுக்க. அப்புறம் நம்ம நேயர்கள் காண்டாயிடுவாங்க, என்னடா இவன் கேட்டு நான் காட்ட சொன்னா அதை ரிங்க எவ்வளவு நேரம் வச்சு போட்டிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லி. சரி நேயர்களே, இன்றைக்குமே ஒரு அருமையான தொகுப்புல உங்களை சந்திச்சதுல மகிழ்ச்சி. சோ மக்களுக்கு ஏதாவது இறுதியா நீங்க பகிர்ந்து கொள்ளணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படுறீங்களா?
பகிர்ந்து கொள்ள நீங்கள் இந்த வீடியோ பார்த்துட்டு வந்தால் பெரிய ஆஃபர் ஒன்று உங்களுக்கு தரலாம்.
சரி, ஓகே. இதை தவிர வேறு என்ன வார்த்தையை நீங்க எதிர்பார்க்கிறீங்க நேயர்களே? சோ இப்படி ஒருத்தங்க சொல்றதுக்கே கொடுத்து வைக்கணும். சோ கண்டிப்பா இவங்களோட ஷொப்பை நாடுங்க. அவங்க ஒரு பெரிய ஆஃபர் நம்ம DANTV அங்காடி தெருவை பார்த்துட்டு வரோம் அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு காத்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. சோ இதே மாதிரி ஒரு பியூட்டிஃபுல்லான தொகுப்போட அடுத்த வாரமும் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடத்திலிருந்து விடைபெற்று செல்லும் நான் உங்கள் அன்ராஜ். நன்றி நேயர்களே. டாடா.